நினைத்தது, அதாவது இங்கே வைக்கும் பொழுது இது லகடம். இந்த லகடத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிட்யூட்டரி பீனல் கிளாண்டில் ஒரு சத்தான சக்தியான சக்தி இருந்துச்சுனாக்கா அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கேலக்ஸி கொண்டு போய் உங்களுடைய எண்ணத்தை வைக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சமாக அதை வந்து இழைச்சி என்ன பண்ணுவாங்க, அப்படி சந்தனத்தை இழைக்கிற மாதிரி கல்லில் தேய்ச்சிங்கன்னா அப்படி பவுடர் ஆகும். அதை தேங்காய் எண்ணெயில் தொட்டு நெத்தியில் வச்சுப்பாங்க. நெத்தியில் வைக்கும் பொழுது அவர்கள் நல்லது கெட்டது தெரிய வைக்கும், பாவ புண்ணியங்கள் தெரிய வைக்கும். கெட்டது யாருமே பண்ண மாட்டாங்க. தேகம் சுத்தமாகும், ஆன்மா பரிபூரணமாகும். கெட்ட எண்ணம் உள்ளவங்க நல்ல எண்ணத்துக்குள்ளே வந்துடுவாங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா இது யாரெல்லாம் பயன்படுத்தினாலும் ஆன்ம சரித்திரம், அதாவது அவங்களுக்கு அமைதியான ஒரு வாழ்க்கையும் நிம்மதியான வாழ்க்கையும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையும் கிடைக்கும். பயங்கர சக்தி வாய்ந்தது, பாதுகாப்பானது இந்த அஞ்சனக்கல். ஸோ எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்? பவுடர் பண்ணி லாக்கெட்னா நம்ம தாயத்தாக்கி நம்ம போட்டுக்கலாம். அதேமாரி பார்த்திங்கன்னா அதே கல்லை நம்ம பிஸ்னஸ் பிளேஸில் வைக்கலாம். இதே பீஸை சின்னதாக முடிச்சு போட்டு அஞ்சனக்கல் எடுத்து கார் டேஷ்போர்ட்லேயோ இல்லை கார் டூ வீலர்லேயோ நீங்கள் போட்டிங்கனாக்கா அவங்க அவ்வளோ, அதாவது பயமின்றி பத்திரமாக வந்து சேரலாம். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. நினைத்ததை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அஞ்சனக்கல். நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. பார்த்திங்கன்னா பல பளப்பாக இருக்கும். அதை வந்து நுணுக்கிறீங்கன்னா அழகாக நுணுங்கிரும். அதே மாதிரி அந்த காலத்துலலாம் எப்படி பயன்படுத்தினாங்க ராஜாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதை நுணுக்கி அதை வந்து பார்த்திங்கன்னா பவுடர் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை தேங்காய் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி நெத்தியில் வச்சுட்டு குங்குமம் வச்சுப்பாங்க, இல்லைன்னா உச்சந்தலையில் வச்சுருப்பாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான வசீகரத்தை கொடுக்கக்கூடியது. நினைத்தது, அதாவது இங்கே வைக்கும் பொழுது இது லகடம். இந்த லகடத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிட்யூட்டரி பீனல் கிளாண்டில் ஒரு சத்தான சக்தியான சக்தி இருந்துச்சுனாக்கா அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கேலக்ஸி கொண்டு போய் உங்களுடைய எண்ணத்தை வைக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சமாக அதை வந்து இழைச்சி என்ன பண்ணுவாங்க, அப்படி சந்தனத்தை இழைக்கிற மாதிரி கல்லில் தேய்ச்சிங்கன்னா அப்படி பவுடர் ஆகும். அதை தேங்காய் எண்ணெயில் தொட்டு நெத்தியில் வச்சுப்பாங்க. ஸோ அதுக்கு மேலே குங்குமம் வச்சுருப்பாங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதாவது நம் சொல்வாக்கும் செல்வாக்கும் அதுக்கு ஒரு சக்தி இருந்துச்சுனாக்கா அது நடந்தே தீரும். அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய முன்னோர்கள் கோயிலுக்கு வாசலில் இருக்கக்கூடிய மகா முனிவர்களும் அந்த கோயிலில் தவத்தில் இருக்கக்கூடிய மகா மாமுனிகளும் அதேமாதிரி பார்த்திங்கன்னா சித்தர்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதை அழகாக பயன்படுத்தி இருக்கிறாங்க. தூரதிருஷ்டி பயணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வச்சுட்டு அவங்க தியானம் பண்ணாங்கனாக்கா அப்படி ஒரு சக்தி கிடைக்கும். நெத்தியில் நம்ம அஞ்சனக்கல்லை இழைத்து நெத்தியில் வச்சு குங்குமத்தை வச்சுட்டு நீங்கள் நேராக தண்டுவடத்தை வச்சுட்டு ஓம் என்ற மந்திரத்தை நீங்கள் மனதார சொன்னாலும் சரி, வாய்விட்டு சொன்னாலும் சரி, 108 தடவை சொல்லிவிட்டு உங்களுக்கு என்ன நடக்கணும்னு மைண்டில் வச்சுருந்தீங்கன்னா நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான், கெட்ட விஷயங்கள் பயன்படவே படாது. சரிங்களா? ஏன்னா இது சித்தர்களுடைய கணிப்பில் கண்காணிப்பில் இருக்கக்கூடிய அற்புதமான விஷயம்னு கேட்டிங்கன்னா இந்த அஞ்சனக்கல். அதேமாதிரி மாமுனிவர்கள், சான்றோர்கள், ஆண்டோர்கள் போன்றவர்கள் எல்லாமே அவங்களுடைய ஒன்லி நல்லதுக்கு மட்டும் இதை பயன்படுத்தினா மட்டும்தான் இது பயன்படும், கெட்டதுக்கு பயன்படவே படாது. அப்படி பயன்படுத்தினால் ஏழு ஏழு ஜென்மங்களும் பாவம் வந்து சேரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு பிரச்சனை கிடையாது. இது வந்து 100% நம்மளுடைய முக வசீகரம், சொல்வாக்கு செல்வாக்கு மட்டும்தான் அது பயன்படும். அதுதான் சொல்ல வந்தேன். ஸோ இது வந்து அந்த காலத்தில் சொல்வாக்கு சொல் புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சொல் புத்தினாக்கா நீங்கள் சொல்கிற விஷயத்தை புத்திக்குள் ஏற்றி அதை ஷார்ப்பாக கொண்டாந்து நிறுத்தணும். எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட்டுக்குள்ளே கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த அஞ்சனக்கல்லுக்கு உண்டு.
அதான் இதுக்கு பேர் சுர்மாக்கல்னு சொல்லுவாங்க. இது நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது. நம்மளுடைய இஸ்லாமிய சகோதரர்லாம் பார்த்திங்கன்னா கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா இமையிலே விட்டு வைப்பாங்க. ஏன்னா அந்த ப்ரேயர்ஸ் டைமில் அப்போ இந்த ப்ரேயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பெரிய விஷயமா வந்து சக்ஸஸ் பண்ணி முடிக்கும். ஸோ சக்ஸஸ்ங்கிற வார்த்தைக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பூஸ்டர் தேவை. அது இந்த அஞ்சனக்கல் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெத்தியில் வைக்கும் பொழுது அவர்கள் நல்லது கெட்டது தெரிய வைக்கும், பாவ புண்ணியங்கள் தெரிய வைக்கும். கெட்டது யாருமே பண்ண மாட்டாங்க. தேகம் சுத்தமாகும், ஆன்மா பரிபூரணமாகும். கெட்ட எண்ணம் உள்ளவங்க நல்ல எண்ணத்துக்குள்ளே வந்துடுவாங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா இது யாரெல்லாம் பயன்படுத்தினாலும் ஆன்ம சரித்திரம், அதாவது அவங்களுக்கு அமைதியான ஒரு வாழ்க்கையும் நிம்மதியான வாழ்க்கையும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையும் கிடைக்கும். காரணம், நல்லது கெட்டது புரியும், சரியான நேரத்தில் செய்வாங்க, நல்ல மனிதர்கள் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, வாழ்க்கை இனிதாக நீரோட்டம் போல் இருக்கும். சரி, இதை வைக்கிறதுனால என்ன யூஸ்? நினைத்த காரியம் நடக்கும், சக்தி ஊட்டப்படும், உங்களுடைய ஃபேஸ்க்கு வந்து சக்தி ஊட்டப்படும், உங்களுடைய பிரெயினுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எனர்ஜி பூஸ்டர். அப்போது உங்களுடைய வாழ்க்கை இருண்டு இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த இருண்டு இருக்கிறது விளக்கேற்றின மாதிரி இந்த ஒரு அப்படி இந்த தீபம் வந்து போட்டால் அப்படி தக்க தக்கதான் ஒரு அழகாக ஜோதியாக எரியும் பார்த்தீங்களா? அதேமாரி நம்மளுடைய லகத்தை ஜோதியாக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த அஞ்சனக்கல்லுக்கு உண்டு. அதனால தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த காலத்திலேயே பயன்படுத்தி வெற்றி கண்ட ஒரு ரகசியம். இதை வந்து ஒரு வேளை நெத்தியில் வைக்க முடியாது சார், நான் வந்து எப்படின்னா உச்சந்தலை வைங்க. இந்த உச்சந்தலை வந்து பார்த்திங்கன்னா எல், இதான் வந்து டாப், தலையோட டாப்னா அது டாப்பு, இப்படி எல் கொடுத்தீங்கன்னா இதுதான் உங்களுடைய லகடம். ஸோ டாப்லேயும் வைக்கலாம், நெத்திலையும் வைக்கலாம். ஸோ எங்கள் நெஞ்சாங்கூட்டில் கூட ஒரு பொட்டு வச்சுக்கலாம். எல்லாமே எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் பிளேசஸ். அதனால தான் நீங்கள் என்ன வேணும், என்ன இதுதான் வேணும் அப்படின்னா எண்ணத்தில் வைத்து அதை இப்படி திலத்தமாக இட்டு வைத்தால் இந்த அஞ்சனக்கல் இது ஒரு பக்கம். இதே அஞ்சனக்கல்லை வீட்டில் ஹாலில் ஒரு பவுலில் நல்லா பீஸ் பீஸாக வாங்கி வச்சிட்டிங்கனாலும் போதும், வீடு சுபட்சமாகும். ஒரு பிஸ்னஸ் பிளேஸில் ஒரு பெரிய டேபிள் வச்சுருக்கீங்க, அந்த டேபிள் அஞ்சனக்கல் வச்சுட்டு நீங்கள் வச்சிங்கனாக்கா பிஸ்னஸ் பேச வரும்போது நமக்கு சாதகமாகவே முடியும், நல்லதாக முடியும், நல்ல ஒரு நட்பு கிடைக்கும். இது மாதிரி எங்கெங்கெல்லாம் பணப்புழக்கம் தேவைப்படுதோ அந்த அஞ்சனக்கல்லை வச்சிங்கன்னா அங்கே பூஸ்டர் ஆகும். இந்த அஞ்சனக்கல்லோடு பச்சை கற்பூரம் சேர்த்து வச்சிங்கன்னா the best. நீங்கள் இதே வந்து ஒரு லாக்கெட்டாக போடணும், ஒரு குழந்தை இருக்குது, அது அழுதுகிட்டே இருக்குது, இந்த குழந்தை நோய்வாய்ப்பட்டிருக்கு, இந்த குழந்தை நம்மளுடைய குழந்தைகள் நல்ல வழியில் வரணுன்னாக்கா ஒரு தங்க தாயத்தோ இல்லைன்னா வெள்ளி தாயத்துலையோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா அந்த அஞ்சனக்கல்லை பொடி பண்ணி உள்ளே போட்டுருங்க. பச்சை கற்பூரத்தை உள்ளே போட்டு லாக் பண்ணி வச்சிங்கன்னா அந்த குழந்தையின் சக்தி அதிகமாக இருக்கும், பாதுகாப்பாக இருப்பாங்க. எவ்வளோ பெரிய சக்தி இது குழந்தைங்களுக்கு மட்டுமா, பெரியவங்களும் போட்டுக்கலாம், இதை இடுப்புலையும் போட்டுக்கலாம், கழுத்தில் போட்டுக்கலாம், லாக்கெட் மாதிரி போட்டுக்கலாம். பயங்கர சக்தி வாய்ந்தது, பாதுகாப்பானது இந்த அஞ்சனக்கல். ஸோ எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்? பவுடர் பண்ணி லாக்கெட்னா நம்ம தாயத்தாக்கி நம்ம போட்டுக்கலாம். அதேமாரி பார்த்திங்கன்னா அதே கல்லை நம்ம பிஸ்னஸ் பிளேஸில் வைக்கலாம். இதே பீஸை சின்னதாக முடிச்சு போட்டு அஞ்சனக்கல்லை எடுத்து கார் டேஷ்போர்ட்லேயோ இல்லை கார் டூ வீலர்லேயோ நீங்கள் போட்டிங்கனாக்கா அவங்க அவ்வளோ, அதாவது பயமின்றி பத்திரமாக வந்து சேரலாம். இப்படி சக்தியாக, புத்தியில் கத்தியாக நீங்கள் என்னென்னலாம் உங்களுக்கு தேவைப்படுங்கிற சொல்வாக்கு செல்வாக்கையும் தரக்கூடிய வளத்தையும் பலத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த அஞ்சனக்கல்லுக்கு உண்டு.
அதனால தான் பெரியவர்கள் அந்த காலத்தில் நமக்கு யாருக்கும் தெரியறதில்ல. ஏதோ பக்கத்து கடையில், நம்ம நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது, யாரும் பயன்படுத்துவதில்லை. விஷயம் தெரிஞ்சவங்க மட்டும்தான். அப்போ ஒரு கடையில் ஒரு பொருள் விற்கிதுன்னா இந்த விஷயம் தெரிஞ்சவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? யாரும் வாங்காததுனால வாங்கி வைக்க போகிறதில்லை இல்லையா? சில பேருக்கு இது தெரியல. அதனால தான் நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் உபயோகம் பண்ணட்டும், எல்லோரும் வாழ்க்கையில் வளமாக இருக்கட்டும், சுபட்சமாக இருக்க வேண்டும், சக்தியோடு இருக்கட்டும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறோம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.